அனைவருக்கும் ஆனந்தமான இறைவணக்கம். ஆன்மீக சிவ சொந்தங்களே, நூற்றி எட்டு பணவசிய சூட்சமங்கள் ஒவ்வொன்றா பார்த்துட்டு இருக்கோம். இன்று நாம் சூட்சமம் பனிரெண்டு பார்க்க போகிறோம். இந்த சூட்சமத்தை செய்யக்கூடியவங்களுக்கு லாபம் அதிகரிக்கும், விரய செலவுகள் குறையும். என்ன தெரியுமா? தேய்பிறை பிரதோஷ நாள். இந்த தேய்பிறை பிரதோஷ நாளில் வில்வ செடி அல்லது வில்வ மரத்தை மூன்று முறை வலம் வந்து வணங்க வேண்டும். எப்பொழுது உங்களுக்கு நேரம் கிடைக்குமோ அப்பொழுது வணங்கினால் போதும். வில்வ செடி அல்லது வில்வ மரத்தை தேய்பிறை பிரதோஷ நாளில் ராகு காலம் யமகண்டம் நேரம் தவிர மற்ற நேரத்தில் மூன்று முறை வலம் வந்து தொட்டு வணங்கக்கூடிய அத்துணை பேருக்கும் லாபம் அதிகரிக்கும், பண வசியம் ஏற்படும். அன்பு சொந்தங்களே, இந்த ஆடியோ நான் சொல்லியிருக்கக்கூடிய இந்த சூட்சமத்தை போலவே வருகின்ற இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு ஒவ்வொரு மாதமும் பதினெட்டு மிக சக்தி வாய்ந்த பணவசிய சூட்சமங்களை உங்களுக்கு சொல்லித் தருவதற்காக பணவசிய குழு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு என்ற ஒரு வாட்ஸ்அப் குழுவை தொடங்கப் போகின்றோம். அந்த குழு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு வருடம் முழுவதும் செயல்படும். அந்த குழுவில் சேரும் அத்துணை பேருக்கும் ஒவ்வொரு மாதமும் பதினெட்டு சூட்சமங்களை சொல்லித் தருவதோடு மட்டுமில்லாமல் அந்த மாதத்திற்குரிய பணவசிய மந்திர சொல்லும் கற்றுத்தரப்படும். இந்த குழுவில் சேர விருப்பம்னா டிஸ்பிளேல இருந்த வாட்ஸ்அப் நம்பர் இருக்குது. அந்த நம்பருக்கு பணவசிய குழு அப்படின்னு ஒரு மெசேஜ் அனுப்புனீங்கன்னா அந்த குழுவின் கட்டண விவரங்கள் தருகின்றேன். ஆனந்தம் வளரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும்.